முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை இது மிக சுலபமான முத்திரை ஆனால் நீண்ட பலன் தரக்கூடியது வெகு நாட்கள் தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல தூக்கம் தரக்கூடிய முத்திரை கனவு கெட்ட கெட்ட கனவாக வருது நான் மேலேருந்து கீழே விழுற மாதிரி கனவு கண்டுறேன் அப்படி கன்றேன் இப்படி கன்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த முத்திரை வந்து அதிலேருந்து விடுதலை தரக்கூடியது பயந்து தூக்கத்தில் பயந்து எந்திரிச்சு ஓடுவாங்க சில பேர் தூக்கத்தில் சில பேர் நடப்பாங்க அவர்களுக்கு இந்த முத்திரை தூக்கம் வராதவங்க இரவில் தலையினை இல்லாமல் நேராக படுத்துக்கொண்டு இந்த முத்திரையை மார்புக்கு எதிராக வச்சுட்டு இருந்தால் தூக்கம் நல்லா வந்துடும் பகல் பொழுதுன நரம்பு தளர்ச்சிக்கான முத்திரை இந்த முத்திரையை ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆயிரத்தெட்டு தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை காலை ஏழு மணிக்கு அதாவது ஐந்து மணிக்கு அகோல் பராயணம் தொடங்குகின்றது ஏழு மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க ஒன்பதாம் தேதி இங்கே இருந்தா தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும் அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும் அருளாள பெருமக்களுடைய அருள்நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும் ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும் அதை நீங்கள் உள்வாங்கி கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களாம் அன்னை முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை இது மிக சுலபமான முத்திரை ஆனால் நீண்ட பலன் தரக்கூடியது வெகு நாட்கள் தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல தூக்கம் தரக்கூடிய முத்திரை கனவு கெட்ட கெட்ட கனவாக வருது நான் மேலேருந்து கீழே விழுற மாதிரி கனவு கண்ணுறேன் அப்படி கன்றேன் இப்படி கன்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த முத்திரை வந்து அதிலிருந்து விடுதலை தரக்கூடியது பயந்து தூக்கத்தில் பயந்து எந்திரிச்சு ஓடுவாங்க சில பேர் தூக்கத்தில் சில பேர் நடப்பாங்க அவர்களுக்கு இந்த முத்திரை சாலச்சிறந்த முத்திரை இந்த முத்திரை தூக்க சம்மந்தமான அனைத்து நோய்களையும் நீக்கக்கூடியது தூக்கத்திலேயே விந்து கலித தூக்கத்திலேயே வந்து ரொம்ப அந்த லாசிவஸ் ட்ரீம்ஸ் அது மூலமாக தங்களை பிணைத்து கொண்டு அதில் எனர்ஜி வேன் அதுக்கெல்லாம் இந்த முத்திரை சாலச்சிறந்த முத்திரை இந்த முத்திரை எப்படி செய்கிறது ரொம்ப சுலபமாக ரெண்டு கையும் இணைச்சிக்கணும் ரெண்டு கையும் இணைச்சிக்கணும் இப்போ வந்து வலதுகை வந்து இடதுகை கட்டை விரலுக்கு மேலே வலதுகை இருக்கிறான் கை கட்டை விரலுக்கு மேலே இடதுகை இருக்கிற மாதிரியும் இங்கே பாருங்கள் வலதுகை கட்டை விரலுக்கு மேல் இடதுகை இருக்கிற மாதிரியும் இடதுகையில் உண்டான அனைத்து விரல்களையும் வலது கையை கோர்த்து பிடித்து கொண்டு இருக்கிற மாதிரியும் வலதுகை நீண்டு இருக்கிற மாதிரியும் வைக்கணும் இவ்வளோதான் வலதுகை நீண்டு உள்ளது வலதுகை கட்டை விரல் மீது இடதுகை கட்டை விரல் உள்ளது வலதுகை கட்டை விரல் மீது இடதுகை கட்டை விரல் உள்ளது வலதுகை நீண்டு இருக்கிறது இடதுகை வலதுகையோடு பின்னி இருக்கின்றது இவ்வளோ தான் மிக சுலபமான முத்திரை தூக்கம் வராதவங்க இரவில் தலையினம் இல்லாமல் நேராக படுத்துக்கொண்டு இந்த முத்திரையை மார்புக்கு எதிராக வச்சிட்டு இருந்தால் தூக்கம் நல்லா வந்துடும் பகல் பொழுதுனா நரம்பு தளர்ச்சிக்கான முத்திரையும் இந்த முத்திரையை அப்போ நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க இந்த முத்திரையை செய்து கொண்டிருந்தால் நல்ல பலன் கிடைக்கும் இந்த முத்திரை மூலமாக அதனால் இந்த முத்திரையை பகலையில் காலையில் பத்து நிமிஷம் சாயங்காலம் பத்து நிமிஷம் இந்த முத்திரையை செய்யலாம் நேரம் கிடைக்கும்போது இந்த முத்திரையை செஞ்சு வர தூக்கம் நன்றாக வரும் கூடுமானவரை மாலை நேரத்துக்கு பிறகு இந்த முத்திரை செய்யலாம் வழக்கம் போல் அமர்வு நிலை நிமிர்ந்து இருக்கலாம் படுத்துக்கொண்டும் இந்த முத்திரையை செய்யலாம் இதுதான் இந்த முத்திரையினுடைய அமைப்பு இந்த வலதுகை நாலு விரல்களும் நிமிந்திருக்கணும் இடதுகை விரல்கள் வலதுகை மேலே அழுத்தமாக இருக்கணும் வலதுகை கட்டை விரல் மேலே இடதுகை கட்டை விரல் அவ்வளோதான் இந்த முத்திரை இது மாதிரி வச்சுக்க வேண்டியதான் இந்த முத்திரையினால தூக்கம் சம்மந்தமான அனைத்து விதம் நோய்களும் இது நீங்கும் அப்படிங்கிறது இந்த முத்திரை பரிவர்த்தனை முத்திரை அப்படிங்கிறார்